வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. நிறைய அந்த மோட்டிவேஷன் கிளாஸஸ்ஸு, ஊக்கப்பயிற்சி, தன்னூக்க பயிற்சி எல்லாம் நிறைய கொடுக்குறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஐயா ஆரம்பத்தில் என்ன நினச்சேன், இப்படி தன்னம்பிக்கை, நான் எம்ஜிஆர் பாட்டே கேட்டு ஒரு ஊக்கமாகவே வாழ்ந்துட்டதுனால அப்படியே கேட்டோம்னாலே தன்னம்பிக்கை வந்துடும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நல்லா நாளான பிறகு தன் உணர்வு வந்த பிறகு தான் தெரிஞ்சது, தன்னம்பிக்கையே ரெண்டு வகை. இறை நம்பிக்கை சார்ந்த தன்னம்பிக்கை ஒரிஜினல். இறை எம்ஜிஆர் இருந்தது அதான். அவருக்குள்ள இறை நம்பிக்கை தன்னம்பிக்கை, இறை நம்பிக்கை வேறு தன்னம்பிக்கை வேறு கிடையாது. இறை நம்பிக்கையின் வெளிப்பாடே தன்னம்பிக்கை. இறை நம்பிக்கை இல்லாத எந்த தன்னம்பிக்கையும் கரை சேர்க்காது. தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்குங்க. என்னுடைய அனுபவம் 75 வருஷத்தில் என் அனுபவத்தை சொல்கிறேன். ஐயா உணர்ந்தது. மலேசியா போகும்போதெல்லாம் என்ன ரொம்ப சொன்னாங்க, என்ன ரொம்ப அருமையாக பேசுகிறீங்க, உங்களுடைய ஊக்க வார்த்தையை கேட்டால் அப்படியே எழுச்சி ஆகுது தமிழர்களுக்கு. உலக இப்போ இது வரைக்கும் வந்தவங்களே உங்கள் கேசட்டு தான் அதிகமான விற்பனை, நீங்கள் பேசுனதை வெளியிட்டோம்னா கடுமையான விற்பனை. ஆனால் எல்லாம் பேசுகிறீங்க, ஏன் நீங்கள் கடவுளை பற்றியே நேரம் பேசிகிட்டு இருக்கீங்க? அந்த இறை நம்பிக்கை இல்லாமல் உங்களால் பேச முடியாது. நாங்கள்லாம் பெரியாரிஸ்ட்டு, எங்களுக்கு வந்து பகுத்தறிவு தான் முக்கியம் அப்படின்னா நான் சொன்னேன், அதனால் முடியவே முடியாது, நான் அதில் வளர்ந்தவன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், ஓ இந்த மேல்நாட்டால் வெஸ்டர்னஸ்க்கு இந்த இறை நம்பிக்கையை வச்சு தன்னம்பிக்கை வர்றதில்லை. அவங்க அப்படி ஊக்கமாக பேசுகிறது, எம்எல்ஏ மார்க்கெட்டில் சும்மா பிச்சு பிணறுது, அப்படி இப்படியே செயற்கையாக ஒரு தன்னம்பிக்கையை ஊட்டுறாங்க. அது மனதுக்கும் அறிவுக்கும் ஊட்டக்கூடிய தன்னம்பிக்கையை தவிர ஆன்மாவுக்கு வரக்கூடிய தன்னம்பிக்கை கிடையாது. அப்போ ஊட்டின உடனே இவன் என்ன செய்வான், படார் படார்னு மனைவி தாலியை விற்றுட்டு இன்வெஸ்ட் பண்ணுவான். அதை இதை பண்ணிவிட்டு கடைசியில் அதில் ஃபெயிலியர் ஆனால் தலையத்தில் போட்டு உட்காந்துருப்பான். அது விளங்காது. இது மாதிரியான தன்னம்பிக்கை நிகழ்ச்சிகளை, ஊக்க உரைகளை நிறைய நிகழ்த்துறவங்க வெஸ்டர்னர்ஸ் தான், மேற்கத்திய நாட்டு மக்கள். இதில் ரொம்ப பெஸ்ட்டுன்னு டேல் கார்னின்னு சொல்லுவாங்க. அவருடைய தன்னம்பிக்கை ஊக்க உரை என்பது ரொம்ப பயங்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த டேல் கார்னியே சூசைட் பண்ணிட்டு தான் செத்தார். ஏய், அவ்வளோ தன்னம்பிக்கை பேசுகிற ஆளுக்கு எப்படியா சூசைட் டெண்டன்சி வந்துச்சு? இதெல்லாம் வேலைக்கு ஆகாதியா.
உள்ளுக்குள்ளே எம்ஜிஆருக்கு அவரை அறியாமல் சின்ன வயசுலேருந்தே அந்த இறை நம்பிக்கை இருந்ததுனால வெளியே காமிச்சிக்கல. அவருடைய ஒவ்வொரு தன்னம்பிக்கை பாட்டும் உரைய அவருடைய வசனமும் ரொம்ப அவர் லைவாக இருந்தது, எல்லாரும் ஈர்த்தது. அது என்னத்தான் ஈர்த்துன்னு சொல்ல முடியாது. கோடிக்கணக்கான தமிழர்களை உலகம் பூரா ஈர்த்து இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கிறது காரணம் அது இறை நம்பிக்கையிலிருந்து வந்து வெளிப்பட்ட தன்னம்பிக்கை. சும்மா அந்த புத்தகங்களை படித்து அவன் பேசுகிறத கேட்டு இவன் பேசுகிறத கேட்டு வெறும் அறிவை வைத்து வந்த போலி தன்னம்பிக்கை அல்லது செயற்கை தன்னம்பிக்கை அல்லது சம்பிரதாய தன்னம்பிக்கை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் ஐயா உங்களுக்கு சொல்ல விரும்புகிறது என்னென்னா, நான் இகலோக கீதங்கள் பரலோக கீதங்கள், இகலோக கீதங்களில் ஒரு 4 மணி நேரத்துக்கு நல்லா மோட்டிவேஷன் சாங்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் நல்லா கேளுங்க. ஆனால் கேட்டாலும் உள்ளுக்குள்ளே இறைவனை கூப்பிட்டு உள்ளே வச்சுக்கோங்க. இறைவனை நீங்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு இந்த தன்னம்பிக்கையை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். அப்படி இல்லாமல் நான் பேசினான்னா யார் பேசினான்னா வெறும் பேச்சை மட்டும் நம்பிட்டு அப்படியே ஊக்கப்படுத்துனீங்கன்னா நடக்காது. அதனால் உண்மையான தன்னம்பிக்கை என்பது இறை நம்பிக்கையின் வெளிப்பாடு தான் உண்மையான தன்னம்பிக்கை. போலியான தன்னம்பிக்கை என்பது வெறும் அறிவை வைத்து ஊக்கத்தை வைத்து மனதை வைத்து மக்களை உற்சாகப்படுத்தும் வெறும் பேச்சு, ஊக்க பேச்சு, கத்துறது, பூஸ்ட் பண்ணுறது, இதெல்லாம் உண்மையான தன்னம்பிக்கை கிடையாது என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு இறை நம்பிக்கையை தன்னம்பிக்கையாக வெளிப்படுத்தி எல்லா வெற்றிகளையும் பெற வேண்டும். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.